சில விஷயங்கள் நம்மளுடைய கற்பனையில் கூட நம்மளால் யூகிச்சு பார்க்க முடியாது. அப்பேற்பட்ட ஒரு இன்சிடென்ட் கும்பகோணம் மாவட்டத்தில் நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு நடந்திருக்கு. ஹஸ்பண்ட், ஒய்ஃப் அண்ட் இவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு அழகான குழந்தை. இந்த குழந்தையோட உயிரை வந்து ஒரு ஜின்னு கேட்குது. ஜின்கள் வாழக்கூடிய ஒரு வீடுங்கிறத தெரியாம ஒரு ஃபேமிலி உள்ளார போய் மிகப்பெரிய ஒரு ட்ராப்ல மாட்டி சொல்ல முடியாத கஷ்டத்துக்கு ஆளாயிருக்காங்க. இந்த குழந்தையோட உயிர் வேணும் அப்படின்னு சொல்லி அந்த ஜின்னு வந்து பிடிவாதமா இருக்கு. வீட்டை விட்டு வெளியே வந்தா அந்த குழந்தையோட உயிரே வந்து காலி. அந்த மாதிரி ஒரு ட்ராப்ல மாட்டிருக்காங்க. ஜின்களை பத்தி ஏகப்பட்ட ரியல் லைஃப் இன்சிடென்ட்ஸை நம்ம சேனல்ல நம்ம தொடர்ந்து பார்த்துட்டே வரோம். அந்த வரிசையில இந்த இன்சிடென்ட் அதிபயங்கரமா இருக்கும். ஒரு இடத்த கூட ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா தான் இந்த அமானுஷ நிகழ்வை உங்களால கம்ப்ளீட்டா ஃபீல் பண்ண முடியும். Hi all of you, this is Fayaz Thamizhan. Welcome back. இந்த இன்சிடென்ட்டை நம்மகிட்ட ஷேர் பண்ண நம்மளோட சப்ஸ்கிரைபரோட பேர் வந்து விஜய். இவங்க வந்து அப்ராட்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் இவங்களுடைய ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க அம்மாவுடைய வீட்டில் தான் இருக்காங்க. அண்ட் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு வயசுல ஒரு குழந்தை இருக்கு. இந்த குழந்தையோட பேர் வந்து சஹானா. ஸோ இப்போ அவங்க ஒர்க்கை முடிச்சுட்டு இந்தியாவில் வந்துட்டு நம்ம ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இங்கேயே செட்டில் ஆயிடலாம்னு சொல்லிட்டு விஜய் வந்து ஒரு பிளான் பண்றாரு. இவருடைய சொந்த ஊர் கும்பகோணமா இருக்கிறனால அந்த கும்பகோணத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு வில்லேஜ் தான் ஆக்சுவலாக இவருடைய வந்து சொந்த ஊர். ஸோ அந்த ஊர்லயே நம்ம திரும்பவும் அங்கே போய் ஏதாச்சும் ஒரு வீடு கட்டியோ இல்லை ஏதாவது ஒரு ரெண்டல் ஹவுஸ்லயோ போய் இருக்கலாம்னு சொல்லிட்டு ரெண்டு மனசா அவங்க வில்லேஜுக்கு வராரு. ஏகப்பட்ட இடத்துல தேடி பார்க்குறாரு. எங்க தேடினாலுமே இவங்க எதிர்பார்க்குற அந்த பட்ஜெட்டுக்குள்ளார வீடு கிடைக்க மாட்டேங்குது. ஸோ ஃபைனலாக ஒரு வீடை வந்து இவங்க கண்டுபிடிக்கிறாங்க. அந்த வீடு பார்த்தீங்கன்னா பயங்கர அபேண்டண்டாக இருக்குது. அதாவது ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாத ஒரு நிலையில இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. அதாவது வீட்டுக்குள்ளார, வெளியே இருந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்குது, வீட்டுக்குள்ளார வந்து இந்த மாதிரி ஒரு கண்டிஷனில் இருக்குது. ஸோ விஜய் உள்ளார போறாரு, போய் அந்த வீடெல்லாம் கம்ப்ளீட்டாக பார்க்குறாரு. உள்ளார வெளியே ஒயிட் வாஷ் பண்ண மாதிரி உள்ளாரையும் ஒயிட் வாஷ் பண்ணால் இந்த வீடு சூப்பராக இருக்கும். ஆனால் இவ்வளோ அழகாக இருக்கக்கூடிய இந்த வீட்டுக்கு ஏன் இந்த வில்லேஜில் இருக்கிற யாருமே வந்து இன்னும் வரல? இந்த ஒரு சந்தேகம் அவருக்கு ஏற்பட ஆரம்பிக்குது. அக்கம் பக்கத்தில் இருக்கிற வில்லேஜ் பீப்புள்ஸ் எல்லாருக்கிட்டையுமே வந்து விஜய் விசாரிக்கிறாரு. இப்படி விசாரிக்கும் போது அவருக்கு ஒரு ஷாக்கிங்கான நியூஸ் தெரியுது. யார் இந்த வீட்டுக்கு வந்தாலும் அதிகபட்சம் ரெண்டு மாசம் தான் இருப்பாங்க, அதுக்கு மேலே போயிடுறாங்க. கண்டினியூஸாக இந்த விஷயம் ரிப்பீட்டடாக நடக்கும்போது நாங்கள் வந்து எங்ககிட்டயே வந்து அந்த வீட்டில் தங்குனவங்க வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து ஒரு சில வித்தியாசமான நாய்ஸஸ்ஸு, நைட்டு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வித்தியாசமான உருவம் நம்ம கண்ணுக்கு முன்னாடி நிற்கிற மாதிரி, தூரத்துலேருந்து நம்மளை பார்க்குற மாதிரி, வீட்டில் இருக்கக்கூடிய திங்ஸை உருட்டுறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இந்த வீட்டில் நடக்குது.
இந்த வீட்டில் நாங்கள் இருக்க மாட்டோம், நாங்கள் இங்கேருந்து கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி தங்கின ஒரு சில மக்கள் வந்து போகும்போது அந்த வில்லேஜில் அக்கம் பக்கத்தில் இருக்காங்க இல்லையா, இவங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஒரு சில பேர் சொல்லுவாங்க, ஒரு சில பேர் சொல்ல மாட்டாங்க. அவங்க எதுக்கு சொல்கிறாங்கன்னா, நாங்கள் பட்ட கஷ்டம், நாங்கள் பட்ட வேதனை மேற்கொண்டு யாரும் படக்கூடாது, அதனால் உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ யார் இங்கே வந்தாலுமே, மெயினாக ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக வரவங்க யாராக இருந்தாலுமே அவங்கக்கிட்ட இந்த ஒரு விஷயத்தை இன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க, எக்காரணத்தை கொண்டு இந்த வீட்டுக்குள்ளார வர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த விஷயங்கள்லாம் வந்து விஜய் கேட்குறாரு. விஜய்க்கு ஒரு டவுட்டு, இந்த வீட்டுக்குள்ளார வரக்கூடாது, ஒருவேளை இந்த ஹவுஸ் ஓனரை பிடிக்காம தான் இந்த மக்கள் இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்களா, இல்லை இந்த வீட்டை வேற யாருக்கோ கொடுக்கறதுக்காக நம்மக்கிட்ட இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்களான்னு சொல்லி விஜய்க்கு வந்து ரெண்டு மனசாக இருக்குது. அவருக்கு பெரும்பாலும் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்ல வந்து நம்பிக்கையே கிடையாது. நேராக போகிறாரு, இந்த வீட்டோட ஹவுஸ் ஓனரை பார்க்குறாரு. ரொம்ப கம்மியான வாடகை, கம்மியான அட்வான்ஸ் தான் அவங்க கேட்குறாங்க. அதுலேயே வந்து அவருக்கு ஒரு டவுட் வருது, இவ்வளோ அழகான வீட்டுக்கு வந்து ஏன் இவ்வளோ கம்மியான வாடகை சொல்கிறாங்க, இவ்வளோ கம்மியான அட்வான்ஸும் சொல்கிறாங்கன்னு சொல்லி விஜய்க்கு வந்து ஒரு சந்தேகம். சரி பரவாயில்ல, நமக்கு வீடு கிடைச்சா போதும்னு சொல்லிட்டு விஜய், விஜயோட ஒய்ஃப் ஸ்னேகா அண்ட் இவங்களோட டாட்டர் சஹானா, இவங்க மூணு பேரும் சேர்ந்து அந்த வீட்டுக்குள்ளார தங்கலான்னு சொல்லி முடிவு எடுத்துட்டு வீட்டில் பால்லாம் காய்ச்சிட்டு அந்த வீட்டில் ஸ்டே பண்ண ஆரம்பிக்கிறாங்க. மொதல் நாள் நைட்டு இவங்க தூங்கும் போதே இவங்களுக்கு சம்பவம் எல்லாமே வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்குது. இவங்க திங்ஸ் எல்லாம் வச்சுட்டு பெட்ரூம்ல தூங்கிட்டு இருக்காங்க. தூங்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எவிடன்ஸ், இந்த பேரானார்மல் எவிடன்ஸ் ரெக்கார்டு வந்து ஃபர்ஸ்ட் யாருக்கு ஆரம்பிக்குதுன்னா விஜயோட ஒய்ஃப் ஸ்னேகாவுக்கு. ஸோ நைட்டு தண்ணி தாகம் ஏற்படுதுன்னு சொல்லிட்டு இவங்க கிச்சனில் போய் தண்ணி குடிக்கலான்ட்டு போகிறாங்க. குடிச்சிட்டு இருக்கும்போது ஹாலில் யாரோ வந்து பந்து விளையாடுற மாதிரி ஒரு சத்தம் கேட்குது இவங்களுக்கு. ஒருவேளை இவங்களோட டாட்டர் சஹானா எந்திரிச்சிட்டாளான்னு சொல்லி இவங்களுக்கு ஒரு டவுட்டு. போய் பார்க்குறாங்க, அங்கே யாருமே கிடையாது, யாருமே இல்லை. ஆனால் பந்து உருட்டி விளையாடுற சவுண்ட் தனியாக கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அப்போவே ஒரு டவுட் லைட்டாக வருது. ஏன்னா உங்க எல்லாருக்குமே தெரியும், ஒரு பிளாஸ்டிக் பந்து வந்து கீழே போட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த சவுண்ட் அப்படியே கண்டினியூஸாக வரும். அந்த சவுண்ட் அப்படியே உருட்டிக்கிட்டே போகிற சவுண்ட் வந்து நல்லாவே கேட்கும். அதுவும் நைட் டைமில் எந்த ஒரு சவுண்டும் இல்லாத ஒரு டைமில் இந்த மாதிரி பந்தை தூக்கி போட்டோம்னா அந்த சவுண்ட் நல்லாவே எக்கோ அடிக்கும். ஒருவேளை அந்த பந்து ஆட்டோமேட்டிக்காக மேலேருந்து கீழே விழுந்திருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே காற்றுல ஏதாவது பந்து கீழே விழுகிறது சகஜம் தானே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இவங்க உள்ளார வந்து தண்ணி குடிக்கிறதுக்கு முன்னாடி அந்த பந்து வந்து கீழே தான் இருந்துச்சு. ஒன்று பந்து வந்து ஒரு டெஸ்க்குக்கு மேலேயோ இல்லை ஒரு செல்ஃபுக்கு மேலேயோ இருந்தால் அது கீழே விழுந்து காற்றுல ஆடி விழுகுதுன்னு சொல்லி நம்ம ஒரு விஷயம் எடுத்துக்கலாம். ஆனால் இவங்க வரும்போது நமக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, அந்த பந்து வந்து கீழே தான் இருந்துச்சு. கீழே இருந்த பந்து ஆட்டோமேட்டிக்காக எப்படி அதுவாக தட்டிட்டு கீழே போகும்? உருண்டு போனால் பரவாயில்ல, சத்தம் வராது. யாரோ தூக்கி போட்டோன்னா தான் இந்த மாதிரி வந்து பவுன்ஸ் ஆகி போகும். ஸோ இந்த விஷயத்தை வந்து அவங்க ஃபர்ஸ்ட் நோட் பண்ணுறாங்க. இப்போ இவங்க பந்து இந்த மாதிரி சவுண்ட் வந்துச்சுன்னு நான் சொன்னேன் இல்லையா, அந்த பந்தை பார்த்துக்கிட்டே நிற்கிறாங்க. கிச்சனில் போய் தண்ணி குடிச்சாங்கல்ல, அந்த கிச்சனில் இவங்க பொண்ணு சஹானா அம்மான்னு சொல்லி கூப்பிடுற சத்தம் இவங்களுக்கு கேட்குது.
அம்மா ஒரு நிமிஷம் இங்கே உள்ளார வாங்கலேன் அப்படின்னு சொல்லி ஒரு சத்தம் கேட்குது. டக்குன்னு ஸ்னேகாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மரண பீதி ஆகுது. நம்ம பொண்ணு உள்ளார தூங்கிட்டு இருக்கா, நாம் கிச்சனில் தண்ணி குடிக்க போனோம், பந்து சத்தம் கேட்டுச்சுன்னு சொல்லி வெளியே வந்தோம், நம்ம பொண்ணு கிச்சனுக்கு போனால் நம்மளை கிராஸ் பண்ணி தானே போகணும், அப்புறம் எப்படி இந்த சத்தம் வந்து அங்கே வருது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அப்படியே ஒரு பதட்ட நிலை ஆரம்பிக்குது. இந்த பயத்தோடைய கிச்சனுக்கு போய் நம்ம பொண்ணு அங்கே இருக்கான்னு பார்க்கலாமா, இல்லை ரூமில் போயிட்டு நம்ம பொண்ணு அங்கே தூங்கிட்டு இருக்காளான்னு செக் பண்ணலாமான்னு சொல்லிட்டு ரெண்டு மனசாக இருக்காங்க. அவங்க கிச்சனுக்கு போகலை, நேராக ரூமுக்கு தான் போகிறாங்க. ரூமுக்கு போய் அவங்க பார்க்குறாங்க, அவங்க பொண்ணு அவங்க அப்பா பக்கத்தில் பெட்டில் தூங்கிட்டு இருக்கா. அப்படியே மூச்சு இழுத்து பிடிச்சிட்டு நிற்கிறாங்க. என்ன பண்ணுறதுனே அவங்களுக்கு தெரில. என் பொண்ணு இங்கே தூங்கிட்டு இருக்கா, அப்போ கிச்சனில் என் பொண்ணோட வாய்ஸ் எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு கன்ஃபியூஷன்லேயே இருக்காங்க. இது நேரத்தில் நம்ம வந்து ஹஸ்பண்ட்டை சொன்னால் முதல்ல இவர் நம்புவாரா, ஏற்றுக்குவாரா, இல்லை ஏதாவது கெட்ட கனவு கண்டியான்னு சொல்லிட்டு அந்த ஒரு டவுட் வரும். ஏன்னா அவங்க ரெண்டு பேத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்ளீட்டான அண்டர்ஸ்டாண்டிங் கிடையாது. ஸோ இந்த ஒரு யோசனை வந்து அவங்களுக்கு அந்த டைமில் வருது, நம்ம நம்புவாரா இல்லையா, இந்த விஷயத்த சொல்லாமா வேணாமான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயம். சரி நம்ம ஏதாவது ஒரு இமேஜின் பண்ணியிருப்போம், நாமளே இப்படி நினச்சிக்கிட்டோம் போல அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. கம்முன்னு படுத்து தூங்கலான்ட்டு வராங்க. பெட்டில் படுக்கிறாங்க. கொஞ்ச நேரம் தூங்குறாங்க. ஒரு கனவு வருது. ஒரு உருவம் அவங்க முன்னாடி வந்து நிற்கிது. அதாவது இப்போ அவங்க பெட்டில் தூங்குறாங்க இல்லையா, கனவுல எப்படி வருதுன்னா ஒரு உருவம் கதவை திறந்துட்டு பெட்டில் அவங்க முன்னாடி வந்து நிற்கிது. இதெல்லாம் அவங்க கனவுல பார்க்குறாங்க. அந்த கனவுல அவங்க பெட்டு எல்லாமே அப்படியே தெரியுது. அந்த உருவம் வந்து ஒரே ஒரு வார்த்தை சொல்லுது, நீங்கள் மூணு பேரும் இந்த இடத்துக்குள்ளார வந்திருக்க கூடாது, ஆனால் வந்துட்டீங்க, இனிமேல் மூணு பேருமே உயிரோட வெளியே போக மாட்டீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இவங்களுக்கு கனவுல வருது. இந்த ஒரே விஷயம் ரிப்பீட்டடாக கனவுல வந்துக்கிட்டே இருக்கு. தூங்குறாங்க, திடீர்னு கண்ணு முழிச்சு பார்க்குறாங்க, என்ன நடக்குதுன்னே அவங்களுக்கு புரியல. மறுபடியும் தூங்குறாங்க, இதே மாதிரியே கனவு வருது. டோரை ஓப்பன் பண்ணிட்டு ஒரு உருவம் வருது. இவங்க மூணு பேருக்கு முன்னாடியே அந்த உருவம் நிற்கிது. நீங்கள் இங்கே வந்திருக்க கூடாது, ஆனால் வந்துட்டீங்க, இப்போ நீங்கள் மூணு பேருமே உயிரோட இங்கேருந்து போக மாட்டீங்க. இதே விஷயம் ரிப்பீட்டடாக கனவுல வந்துக்கிட்டே இருக்கு. நைட்டு ஃபுல்லாக அவங்க தூங்கலை. கண்ணை மூடினா தானே இப்படி கனவு வருது. தூங்காமல் அப்படியே அமைதியாக உட்காந்துருக்காங்க. சில சில சத்தங்கள் வந்து அவங்கள சுற்றி கேட்டுகிட்டே இருக்குது. அதை பற்றி எதுவுமே அவங்க கேர் பண்ணல. இதை கேர் பண்ணி இது ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டு வெளியே போனால் தானே இந்த அப்நார்மலான திங்ஸ் எல்லாம் நடக்குது. நம்ம அந்த பயம், அந்த நம்மளை வந்து அந்த பயத்துக்குள்ளார உட்கார வைக்குது, நம்மளை பயமுறுத்த பார்க்குது. எதையுமே காதில் வாங்காமல் அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சில மந்திர வார்த்தைகளை சொல்லிட்டு தூங்கவும் முடியாமல், நடக்கக்கூடிய சத்தங்களை வெளியே போய் பார்க்கவும் முடியாமல், எப்படா விடியுங்கிற அந்த ஒரு மைண்ட் செட்லேயே இருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் அவங்க போராடுறாங்க, விடியற வரைக்கும் இப்படியே இருக்கலாம்னு பார்க்குறாங்க. பட் நியர்லி ஒரு அஞ்சு மணி வாக்கில் ஆகுது.
யாரோ வந்து அவங்கள கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அந்த கூப்பிடுற சத்தம் கரெக்டாக ஸ்னேகாவுக்கு மட்டும்தான் கேட்குது. அவங்க ஹஸ்பண்ட் விஜயும் அவங்களுடைய டாட்டர் சஹானாவும் நல்ல உறக்கத்தில் இருக்காங்க. ஒரு கட்டத்தில் அந்த சத்தம் விடியங்காத்தால அஞ்சு மணிக்கு மேலே ஹெவியாக கேட்க ஆரம்பிக்குது. அவங்க எவ்வளவோ எழுப்பி பார்க்குறாங்க அவங்க ஹஸ்பண்டை, ஆனால் அவர் எந்திரிக்கவே இல்லை. அது ஒரு பெரிய ஷாக்காக இருக்குது. இவ்வளோ சத்தம் வந்தும் இவங்க எந்திரிக்கலைன்னா என்னமோ நம்மளை சுற்றி நடக்குது. அவங்க டாக்டர் சஹானா வந்து ஒரு சின்ன சத்தம் கேட்டால் கூட தூக்கத்துலேருந்து முழிச்சு எந்திரிச்சிருவாங்க. ஆனால் இவ்வளோ சத்தம் வந்தும் அவங்க டாக்டர் வந்து எந்திரிக்கவே மாட்டேன்றாங்க. அது அவங்களுக்கு ஒரு பெரிய ஷாக்காகவே இருக்குது. அதுக்கப்புறம் தான் அவங்க உணர்றாங்க, இந்த சத்தம் நம்ம காதுக்கு மட்டும்தான் கேட்குது, இவங்க ரெண்டு பேருக்கும் கேட்கல அப்படின்னு. ஸ்னேகா எந்திரிக்கிறாங்க, ரூமை விட்டு வெளியே வராங்க. அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு அலமாரி பீரோ மாதிரி இருக்கும். அந்த அலமாரிக்குள்ளார இருந்து ஒரு சத்தம் வந்துக்கிட்டே இருக்கு. பயங்கர பயத்தில் இருக்காங்க. வீட்டில் ஆல்ரெடி யாரோ பந்து விளையாடுற சத்தம், அவங்க பொண்ணு கிச்சன்லேருந்து கூப்பிடுற சத்தம், இந்த பயத்துலேருந்தே அவங்க வெளியே வராமல் இருக்காங்க. இப்படி இருக்கிற நிலையில பூட்டி இருக்கக்கூடிய அலமாரியில் யாரோ தட்டுற மாதிரி ஒரு சத்தம் அவங்களுக்கு மேலும் பயத்தை அதிகப்படுத்துது. எவ்வளோதான் கூப்பிட்டாலும் அவங்க ஹஸ்பண்டும் எந்திரிக்க மாட்டேன்றாங்க, பொண்ணும் எந்திரிக்க மாட்டேன்றாங்க. இந்த வீட்டில் ஏதோ ஒரு விஷயம் நம்மளை மீறி நடந்துட்டு இருக்கு, இதுக்கு நாம தான் இன்னைக்கு பலியாடாக போகிறோம் அப்படிங்கிற ஒரு பயத்தோடையே அந்த அலமாரியை நோக்கி போகிறாங்க. அவங்க கிட்ட போனோன்னே அந்த அலமாரியிலேருந்து வரக்கூடிய சத்தம் நிற்க ஆரம்பிக்குது. உள்ளார என்ன இருக்குன்னு பார்த்தா தான் நமக்கு நிம்மதியாக தூக்கம் வரும், அதனால் உள்ளார என்ன இருக்குன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு அந்த அலமாரியை ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தா அதில் ஒரு ஃபோட்டோ ஆல்பம் இருக்குது. அந்த ஃபோட்டோ ஆல்பமை கையில் எடுத்து பார்க்குறாங்க. அதில் ஒரு பக்கம் கூட எந்த ஒரு ஃபோட்டோவும் இல்லை. அந்த ஃபோட்டோ ஆல்பமில் கடைசி பக்கத்தில் ஒரே ஒரு ஃபோட்டோ இருக்குது. அந்த காலத்தில் எடுத்த பிளாக் அண்ட் ஒயிட் ஃபோட்டோ. அந்த ஃபோட்டோவில் ஒரு ஹஸ்பண்ட், ஒரு ஒய்ஃப் அண்ட் ஒரு டாட்டர், இவங்க மூணு பேருமே அந்த ஃபோட்டோவில் இருக்காங்க. ஆனால் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபை பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து பெரிய விஷயமா தெரியல. ஆனால் அந்த ஒரு குழந்தை இருக்கு இல்லையா, அவங்களுடைய குழந்தையோட ஃபோட்டோவை பார்க்குறாங்க. எக்ஸாக்ட் இவங்களுடைய பொண்ணான சஹானாவுடைய ஃபேஸ் அப்படியே அந்த பொண்ணுக்கு அப்படியே அச்சடித்த மாதிரியே இருக்குது. திடீர்னு பார்த்துட்டு அவங்க அப்படியே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. ஷாக் ஆகிட்டு கொஞ்ச நேரத்தில் மூடி அந்த ஃபோட்டோவை பார்க்குறாங்க. அந்த ஃபோட்டோவில் இருக்கிற முகம் மட்டும் இல்லாமல் போயிடுது. ஃபோட்டோ வந்து நம்ம சொரம்னா ஒரு மாதிரி வெள்ளையாக வரும் தெரியுமா, அந்த மாதிரி அந்த முகத்தை யாரோ கீறி எடுத்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி அந்த முகம் மட்டும் வெள்ளையாக போயிடுது. பயங்கரமாக கத்தி அலறிட்டு வேகமாக அந்த ரூமுக்குள்ளார வந்துடுறாங்க. இவங்க கத்தி அலறிட்டு ரூமுக்குள்ளார வரும்போது தான் அவர் ஹஸ்பண்டுக்கு அப்போ தான் அந்த சத்தம் கேட்குது. இவ்வளோ நேரம் நடந்த எந்த விஷயமும் அவங்க காதில் விழுகவே இல்லை. உங்கள் ஒய்ஃப் என்னமோ கத்திக்கிட்டு பதறிக்கிட்டு வராங்களேன்னு சொல்லிட்டு வேகமாக வந்து எழுப்பி விட்றாங்க. என்ன ஆச்சு, ஏன் இப்படி பதற, ஏன் இப்படி கத்துற, என்னாச்சு உனக்கு, பேய் அடைஞ்ச மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டாக்டர் சஹனாவும் எந்திரிச்சிடுறாங்க. இந்த மாதிரி நைட்டு வந்து வீட்டில் வந்து இந்த மாதிரி பந்து யாரோ உருட்டினாங்க, கிச்சனில் நம்ம பொண்ணு கூப்பிட்ட மாதிரி சத்தம் கேட்டுச்சு, அங்கே ஃபோட்டோ ஆல்பம் ஒன்று இருக்குது, அந்த ஃபோட்டோ ஆல்பமில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நடந்த விஷயத்த சொல்கிறாங்க.
இவரும் கிளம்பி அந்த அலமாரிகிட்ட போகிறாரு. பார்த்தா அங்கே அந்த மாதிரி ஒரு ஃபோட்டோவே இல்லை. நைட்டில் ஏதாவது கெட்ட கனவு கண்டியா, இல்லை ஏதாவது படத்தை பார்த்துட்டே தூங்குனியா, அப்படிலாம் இருந்தால் தான் இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் வரும். எந்த உலகத்தில் இருக்க, வந்த முத நாளே எங்களை பயமுறுத்துற, எப்படி நல்லா தானே இருக்க, உனக்கு சொல்கிற மாதிரி நீ நினைக்கிற மாதிரி உனக்கு கேட்ட சத்தம் எதுவுமே எனக்கு கேட்கலையே, பாப்பாவுக்கு கேட்கலையே, ஏன் இப்படி பேய் அடைஞ்ச மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒய்ஃப் சொல்கிற எந்த ஒரு விஷயத்தையும் அவர் நம்பவும் இல்லை, அதை காது கொடுத்து கேட்கவும் அவர் தயாராக இல்லை. கெஞ்ச முடியாத லெவலில் கெஞ்சி பார்க்குறாங்க. என்னை நம்புங்க விஜய், இது ஏதோ ஒரு பிரச்சனை சம்மந்தப்பட்ட வீடாக தெரியுது. நான் எவ்வளவோ நாள் நான் பாப்பாவை வச்சுட்டு இருந்திருக்கேன், எங்கள் வீட்டில் இருந்திருக்கேன், எவ்வளவோ வீடுகளில் கூட நான் மாறி மாறி நாங்கள் இருந்திருக்கோம் ஃபேமிலியில் சின்ன வயசுலேருந்து. இந்த மாதிரி ஒரு ஹாரர் வைப்பை நான் எந்த ஒரு இடத்துலையும் நான் ஃபீல் பண்ணதில்லை. இந்த இடத்துல ரொம்ப அதிகமாக நான் அதை ஃபீல் பண்ணுறேன். நான் பொய் சொல்ல, நான் சொல்கிறது எல்லாமே உண்மைதான், என்னை நம்புங்க தயவு செஞ்சு அப்படின்னு சொல்லி எவ்வளவோ பெக் பண்ணி கேட்குறாங்க. அவங்க ஹஸ்பண்ட் கேட்குற மாதிரியே இல்லை. மார்னிங் டைம்லேருந்து நைட்டு அவங்க ஹஸ்பண்ட் ஒர்க்குக்கு போயிட்டு வெளியே வர வரைக்குமே அந்த குழந்தைய கையில் வச்சுக்கிட்டு வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா லைட்டையும் போட்டுட்டு லைட் எதுவும் ஆஃப் பண்ணாமல் இவங்க ஹஸ்பண்ட் வர வரைக்கும் வெயிட் பண்ணிட்டே இருந்திருக்காங்க. இவங்க ஹஸ்பண்ட் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு அந்த லைட் ஆன்லேயே தான் இருக்குது, இவங்க ஆஃப் பண்ணவே இல்லை. விஜய்க்கு வந்து ஒரு டவுட்டு, ஓகே இவ ரொம்ப பயந்துருக்கா, அதனால் இவ கொஞ்ச நேரம் தூங்கட்டும், தூங்கினதுக்கப்புறம் நம்ம லைட் ஆஃப் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒய்ஃப் தூங்குற வரைக்கும் விஜய் வெயிட் பண்ணுறாரு. ஒரு ஒரு மணி நேரம் போகுது. அவங்க ஒய்ஃப் தூங்கினதுக்கப்புறம் லைட் ஆஃப் பண்ணிட்டு அதே மாதிரி அதே வீட்டில் அந்த பெட்ரூமில் படுத்து தூங்குறாங்க. கொஞ்ச நேரம் போகுது. போனதுக்கப்புறம் ஸ்னேகாவுக்கு மறுபடியும் கனவு வருது. நேற்று வந்ததை விட இன்றைக்கி அந்த கனவு வந்து பயங்கரமாக வருது. அதே மாதிரி அவங்க ரூம் டோரை திறந்துட்டு அந்த உருவம் முன்னாடி வருது. அந்த உருவம் இவங்களை பார்த்துக்கிட்டு, நேற்று நீ ஃபோட்டோவில் பார்த்தல்ல, அந்த ஃபோட்டோவில் பார்த்தது என்னுடைய குழந்தை தான், என் குழந்தைய வந்து நீ வந்து கொன்னுட்ட, அதனால் உன்னோட குழந்தையோட உயிரை எடுக்காமல் நான் இங்கேருந்து போக மாட்டேன் அப்படின்னு ஒரு கட்ட குரல்ல அந்த வாய்ஸ் கேட்குது. இந்த வாய்ஸை கேட்டோன்னே டக்குன்னு பதறி அடிச்சுட்டு ஸ்னேகா எந்திரிச்சிடுறாங்க. எப்படியும் இந்த விஷயத்த வந்து தன்னுடைய ஹஸ்பண்ட்டை சொன்னால் கண்டிப்பாக அவர் நம்ப மாட்டாருன்னு தெரியும். நேற்று எப்படி மந்திரத்தை சொல்லிட்டு விடிகிற வரைக்கும் தூங்காமல் இருந்தாங்களோ மறுபடியும் அதே மந்திரத்தை சொல்லிட்டே இருக்காங்க. ஒரு அரை மணி நேரம் போகுது. சொன்ன மந்திரத்தையே திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கும்போது திடீர்னு பயங்கரமான ஒரு சத்தம், ஐயோ அம்மா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சத்தம் இப்போ வீட்டிலேருந்து வரல, பக்கத்தில் தூங்கிட்டு இருக்கக்கூடிய இவங்களுடைய ஹஸ்பண்ட் விஜய் இவர்கிட்ட இருந்து வருது. டக்குன்னு இவங்க ஒய்ஃப்கே வந்து பதறிடுறாங்க. இவர் ஒருத்தர் தானே நமக்கு ஆறுதலாக இருந்தார், இப்போ இவரே வந்து இப்படி கத்துறாரே பயப்படுறாரேன்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ஒரு ஷாக் ஆகுது. என்னாச்சு, ஏன் ஏதாவது கெட்ட கனவு இது பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி பயத்திலேயே அவங்க ஒய்ஃப் வந்து கேட்குறாங்க.
அப்போ விஜய் சொல்கிறாரு, இல்லை நான் படுத்துட்டு இருந்தேன், என் முன்னாடி ஏதோ ஒரு உருவம் வந்துச்சு, வந்துட்டு என் குழந்தைய வந்து நீ கொன்னுட்ட, உன் குழந்தைய கொல்லாமல் நான் இந்த வீட்டிலேருந்து நான் வெளியே அனுப்ப மாட்டேன், இந்த மாதிரி ஒரு கனவு வந்துச்சு, அதான் ஏதோ கெட்ட கனவு மாதிரி நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி விஜய் வந்து அவங்க ஒய்ஃப்கிட்ட சொல்கிறாரு. நான் சொன்னால் நம்ப மாட்டீங்க, இதே கனவை பார்த்து தான் நானும் பயந்து எந்திரிச்சேன், எனக்கு வந்து அதே கனவு தான் உங்களுக்கு வந்திருக்கு, நல்ல வேளை உங்களுக்கு இப்போயாவது வந்துச்சே, இப்போவாது என்னை நம்புறீங்களா நான் சொன்னதை அப்படின்னு சொல்லி அவங்க ஒய்ஃப் பதறிட்டே கேட்குறாங்க. இவங்க ரெண்டு பேரும் இந்த கான்வர்சேஷன் பண்ணும்போது இடையில இருக்கக்கூடிய குழந்தைய மறந்துட்டாங்க. நமக்கே தெரியும், நமக்கு ஏதாச்சும் ஒரு கெட்ட கனவு வந்துச்சுன்னா நம்ம பக்கத்தில் இருக்க பக்கத்தில் யார் இருக்காங்கிறது ஃபர்ஸ்ட்டு பார்க்குறோமோ இல்லையோ, நம்ம கனவுல எந்த உருவம் நம்மக்கிட்ட வந்துச்சோ அந்த உருவம் நிஜமாவே நம்ம முன்னாடி நிற்கிதான்னு தான் ஃபர்ஸ்ட் நம்ம பார்ப்போம். அப்படிதான் ஸ்னேகாவுக்கும் சரி அவங்க ஹஸ்பண்ட் விஜய்க்கும் சரி, என் கண்ணு முன்னாடி நின்று என்கிட்ட பேசுகிற மாதிரி தானே கனவு வந்துச்சு, முதல்ல அந்த உருவம் இருக்கா இல்லையான்னு பார்க்குறாங்க. ரெண்டு பேருமே பார்க்குறாங்க. ஆனால் இடையில இருக்க குழந்தைய மறந்துட்டாங்க. அவங்க குழந்தை இப்போ அந்த பெட்டில் இல்லை. ரெண்டு பேருமே பதறி அடிச்சுட்டு குழந்தைய காணான்னு சொல்லிட்டு வீடு ஃபுல்லாக தேடுறாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா லைட்டையும் போடுறாங்க. வீட்டுக்கு வெளியே வாசப்படியில் அஞ்சு வயசு குழந்தை வாசப்படிக்கு வெளியே ரெண்டு கை ரெண்டு காலை விரிச்சிட்டு வானத்தில் இருக்கக்கூடிய அந்த நிலாவை பார்த்துட்டு ரெண்டு கண்ணை அப்படியே ஃபுல்லாக உயர்த்திக்கிட்டு அந்த நிலாவையே பார்த்துட்டு இருக்கு. இவங்க ரெண்டு பேருமே அதை பார்த்துட்டு பயப்படுறதா சந்தோஷப்படுறதான்னு தெரியாமல் முழிச்சிட்டு நிற்கிறாங்க. தன்னோட குழந்தைக்கு ஏதோ ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறத அவங்க ரெண்டு பேருமே உணர்றாங்க. ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி கனவு வந்திருக்கு, ரெண்டு பேருக்கும் குழந்தையோட உயிர் எடுப்புன்னு தான் கனவு வந்திருக்கு. ஆனால் குழந்தையோட உயிர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு, ஆனால் இப்போ வேற ஒரு நிலையில வேற ஒரு உலகத்தில் இருக்கு. அந்த குழந்தை ரெண்டு கண்ணையும் இப்படி பிதுக்கிட்டு பார்க்கறத இது வரைக்கும் அவங்க லைஃப் டைமில் இந்த அஞ்சு வருஷத்தில் பார்த்ததே இல்லை. அந்த குழந்தை வானத்தை பார்த்துட்டு அந்த நிலாவை பார்த்துட்டு ரெண்டு கண்ணையும் இப்படி உயர்த்திட்டு நிற்குது. கண்ணு மூடவே மாட்டேங்குது. இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன பண்ணுறதுனே தெரில. எவ்வளவோ பேசி பார்க்குறாங்க, என்னென்னோ பார்க்குறாங்க. அந்த குழந்தை வானத்தையே பார்த்துட்டு இருக்கு. டக்குன்னு ஸ்னேகா அந்த குழந்தைய எடுத்து இடுப்பில் வச்சுக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் அந்த குழந்தை வானத்தையே பார்த்துட்டு இருக்கு. விஜய்க்கு என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. ஒருவேளை இந்த வில்லேஜில் இருக்கக்கூடிய மக்கள் சொன்னாங்களே இது எல்லாமே உண்மையாக தான் இருக்குமோ, நாம தான் அதை நம்பலையோன்னு சொல்லிட்டு ரெண்டு மனசாக அவங்க இருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் விடியுது. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் குழந்தை மூணு பேருமே தூங்கலை. விடிஞ்சதுக்கப்புறம் அந்த பாப்பா கொஞ்சம் கொஞ்சமாக தூங்க ஆரம்பிக்குது. பதட்டத்தில் விஜய் என்ன பண்ணுறாருன்னா, இந்த வீட்டில் இதுக்கு முன்னாடி இருந்தவங்க எல்லாம் இந்த வீட்டில் இருக்காதீங்க போகாதீங்கன்னு சொல்லிட்டு அந்த வில்லேஜ்காரங்கள்ட்ட சொன்னாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அவங்கள தேடி பிடிச்சி இந்த ஃபேமிலி இதுக்கு முன்னாடி இந்த வீட்டில் யார் இருந்தாங்க, அவங்களுக்கு முன்னாடி யார் இருந்தாங்க, இந்த பில்டிங்கில் யாராவது ஏதாவது வந்து இறந்துருக்காங்களா, சூசைட் பண்ணியிருக்காங்களான்னு சொல்லி இந்த மாதிரி ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷனை வந்து கேதர் பண்ண ஆரம்பிக்கிறார். அதில் ஃபைனலாக அவருக்கு வந்து ஒரு விஷயம் தெரிய வருது. இந்த வீட்டில் பல வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு ஃபேமிலி வாழ்ந்திருக்காங்க. சேம் இதே மாதிரியே ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஒரு பொம்பளை புள்ள, இவங்க மூணு பேரும் சேர்ந்து வாழ்ந்திருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் மூணு பேருமே கொடூரமான முறையில் இந்த வீட்டில் வந்து இறந்து போகிறாங்க. அதில் இவங்க தேடி கண்டுபிடிச்சதுல அந்த லேடியோட பேர் மட்டும் கண்டுபிடிக்கிறாங்க. அவங்களுடைய பேர் பத்மாவதி. இவங்க மூணு பேருமே எதனால இறந்து போனாங்கன்னு சொல்லி அந்த வில்லேஜ் மக்களுக்கே தெரியல. ஆனா இவங்க இறந்து போய் ரெண்டு நாள் கழிச்சு தான் அந்த வில்லேஜ்காரங்களுக்கே தெரிஞ்சிருக்கு, இப்படி மூணு பேருமே உள்ளார வந்து சூசைட் பண்ணி இறந்துருக்காங்க அப்படின்னு. இவங்க சூசைட் பண்ணி தான் இறந்தாங்களா இல்லை இவங்களை யாராவது கொன்னுட்டாங்களான்னு சொல்லி எந்த ஒரு தடையுமே போலீஸ் கூட கிடைக்கல. ஆனால் இந்த வீட்டில் இதுக்கு முன்னாடி தங்கி இங்கே இருக்கக்கூடிய ஆத்மாவால் பாதிக்கப்பட்டு வெளியே போனவங்க எல்லாருமே சொன்ன ஒரு காமனான விஷயம் என்னன்னா, அவங்களுடைய குழந்தைய தான் அதிகமாக இது பாதிக்குது. அவங்களுடைய குழந்தைக்கு தான் ஏதாவது வந்து காய்ச்சல் வர்றது, தலை கை கால் வலி வந்து அதிகமாக வர்றது, இல்லை ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட்ல போயிட்டு கடைசி நேரத்தில் வந்து ஒரு பெரிய ஆக்சிடென்ட்ல மாட்டாமல் தப்பிச்சு வர்றது, சம்டைம்ஸ் வந்து ஆக்சிடென்ட்ல மாட்டிடுறது, இந்த மாதிரி அவங்க வீட்டில் வளரக்கூடிய குழந்தைங்களுக்கு தான், அதுவும் குறிப்பாக பெண் குழந்தைய தான் பாதிக்குது அப்படின்னு தான் நிறைய பேர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இன்சிடென்ட்லாம் கேட்கும்போது விஜய்க்கு வந்த கனவு பற்றியும், தன்னுடைய டாக்டரு இந்த மாதிரி வந்து வீட்டு வாசப்படியில் வானத்தை பார்த்துட்டு அந்த ரெண்டு க ஒரு புருவத்தையும் வந்து தூக்கிட்டு இருந்தது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே அந்த வில்லேஜ்காரங்கள்ட்ட சொல்கிறாங்க. சொல்லும்போது அப்போ தான் அந்த வில்லேஜ்காரங்க ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அந்த பத்மாவதி, இறந்து போன பத்மாவதி ஆல்ரெடி உங்கள் பொண்ணை வந்து குறி வச்சிருச்சு. இனி கடவுள் தான் காப்பாற்றணும், ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க, பாப்பாவை ரொம்ப பத்திரமா பார்த்துக்கோங்க. இப்போது நீங்கள் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நொடியுமே உங்களுக்கு ரிஸ்க்கு தான். பாப்பா உங்கள் கூடவே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. தயவு செஞ்சு வீட்டை விட்டு வெளியே ரொம்ப நேரம் எங்கேயும் போகாதீங்க. ரெண்டு பேருமே பாப்பாவை கண்காணிச்சிட்டே இருங்கன்னு சொல்லி அந்த வில்லேஜ்காரங்க விஜய் கிட்ட சொல்கிறாங்க. விஜய்க்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. சடனாக அவர் என்ன பண்ணுறாருன்னா, இவர் அப்ராடில் ஒர்க் பண்ணும்போது இவர் கூட ஒர்க் பண்ண ஸ்டாஃப்ஸ் எல்லாருக்கிட்டுமே இந்த நடந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாரு. ஏன்னா அங்கே தான் இவருக்கு வந்து கான்டாக்ட் அதிகமாக இருக்குது. அவங்க ஒர்க் பண்ண இடத்துல மலையாளிஸ் வந்து அதிகமாக இருந்திருக்காங்க சவுதியில். ஸோ அவங்க மூலியமாக ஒரு கான்டாக்ட் வாங்கி இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, கேரளாவில் இருக்கக்கூடிய ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மந்திரவாதியோட கான்டாக்ட் வாங்கி போய் மீட் பண்ண போகிறாங்க. ஸோ இவங்க போகும்போதே பார்த்தீங்கன்னா இவங்க இவங்களுடைய ஒய்ஃப் அண்ட் இவங்களுடைய குழந்தை மூணு பேரும் சேர்ந்து காரில் வேகமாக போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் நடந்த இன்சிடென்ட் எல்லாமே விஜய் ஒன் பை ஒன்னாக அந்த மந்திரவாதிகிட்ட சொல்கிறாரு. அவர் ஒரு சில கணக்கெல்லாம் போட்டு பார்த்துட்டு அந்த மந்திரவாதி ஃபைனலாக என்ன சொல்கிறாருன்னா, உங்கள் பொண்ணை காப்பாற்றுறதுக்கு ஒரே ஒரு வழி என்னன்னா, அந்த வீட்டில் ஆல்ரெடி இறந்து போனாங்கன்னு சொன்னீங்க இல்லையா, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் குழந்தை, இது வந்து ஒரு மர்மமான முறையில் இறந்த டெத்து கிடையாது. அந்த ஒய்ஃபையும் அந்த குழந்தையும் பெத்த அப்பாவே தான் கொன்றிருக்காரு. ஆனால் அவர் எதுக்காக கொன்னாருங்கிறது தெரியல. பட் ஆனால் இவங்க ரெண்டு பேரையும் கொன்னது வந்து அவர் தான். இவங்க ரெண்டு பேரையும் கொன்னுட்டு அவர் அவரே வந்து சூசைட் பண்ணியிருக்காரு. இதனுடைய சாபம் அந்த வீடு ஃபுல்லா சுத்திட்டு இருக்கு. ஆனா இறந்து போன அந்த பத்மாவதிக்கு வந்து என்னைய கொன்னது கூட பரவாயில்ல, எதுக்காக என்னுடைய குழந்தையும் கொன்னுன்னு சொல்லி அந்த ஒரு வெஞ்சன்ஸ், அந்த ஒரு ரிவெஞ்சில் அந்த ஆத்மா பயங்கர ஆக்ரோஷத்தோட அந்த வீட்டிலேயே சுத்திட்டு இருக்கு.
மொத்தத்தில் அந்த இறந்து போன அந்த பத்மாவதிக்கு அவங்களுடைய குழந்தை திரும்ப வேணும். இப்போ அந்த குழந்தையோட இடத்துல நீங்கள் இருக்கீங்க. இதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்குது. ஒன்று, நீங்கள் உங்களுடைய உயிரை தியாகம் பண்ணணும். உங்களோட உயிரை தியாகம் பண்ணீங்கன்னா உங்களுடைய குழந்தையோட உயிர் பாதுகாக்கப்படும். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் இதில் பலியாவீங்க, உங்கள் குழந்தையும் பலியாகும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மந்திரவாதி சொல்கிறாரு. இதை சரி பண்ணுறதுக்கு வேற ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அந்த மந்திரவாதிகிட்ட கேட்குறாரு. சில வழிமுறைகள் இருக்குது, பட் ஆனால் அது கொஞ்சம் ரிஸ்க் தான். ஆத்மாக்கள் பொதுவாக இந்த மாதிரி ட்ராப்ல தான் நம்மளை விட வைக்கும். இப்போ நான் உங்களுக்கு கணக்கு போட்டு பார்க்கும்போது கூட இது கூட ஒரு ஜின்னோட ஹெல்ப்பால தான் என்னால் பண்ண முடியும். அந்த ஜின்னே வந்து இந்த மாதிரி வந்து சொல்லும், இப்படி பண்ணாதான் அவனை காப்பாற்ற முடியும் அப்படிங்கிறத கூட அந்த ஜின்னு வந்து கன்ஃபியூஸ் பண்ணும். இந்த பத்மாவதியோட ஆன்மா இவங்க கணக்கு போடும்போது கூட இவங்களை கூட வந்து கன்ஃபியூஸ் பண்ணும். மொத்தத்தில் என்னைய நீ டிஸ்டர்ப் பண்ணிட்ட, நீ சாகணும், ஒன்று நீ மட்டும் சாகணும், இல்லைன்னா அந்த குழந்தையும் சேர்த்து நீ சாகடிக்கணும். மொத்தத்தில் ஹஸ்பண்ட் ஒய்ஃபு குழந்தை சந்தோஷமாக இருக்கக்கூடாது. இதுதான் வந்து அந்த ஜின்களுடைய அல்டிமேட் ட்ராப். இந்த மந்திரவாதி அந்த கணக்கு போட்டு பார்க்கும்போதே ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறாரு. எப்போவுமே என்கிட்ட வர எந்த ஒரு கேசஸ்க்குமே உயிர் பலி கொடுத்தே ஆகணும்னு சொல்லி என்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஒரு ஜின்னு வந்து எப்பவுமே சொன்னது கிடையாது. ஆனால் இந்த வாட்டி மொதல் தடவையாக வந்து உயிர் பலியை கேட்குதுங்கிறப்போ அவருக்கே ஒரு கன்ஃபியூஷன் ஆகுது. அவர் என்ன பண்ணுறாருன்னா, கொஞ்ச நேரத்துக்கு வந்து எலுமிச்சம்பழம் இந்த ஊதுபத்தி இதெல்லாம் வச்சுட்டு கொஞ்ச நேரம் ஏதோ ஒரு மாதிரி மெடிடேஷன் மாதிரி பண்ணுறாரு. மெடிடேஷன் மாதிரி பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் உட்காந்து அதே மாதிரி இவங்களுடைய பேர், இவங்களுடைய வீட்டு அட்ரஸ் வச்சு ஏதோ ஒரு கணக்கு மாதிரி எழுதுறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஷாக்கிங்கான ஒரு விஷயம் தெரிய வருது. இதுக்கு முன்னாடி இவர் கணக்கு போடும்போது ஒன்று உன் உயிர் போகணும், இல்லை உன் உயிரை கொடுத்தாதான் உன் குழந்தை உயிரை காப்பாற்ற முடியும் அப்படின்னு வந்து ஒரு விஷயத்தை அவர் சொன்னார் இல்லையா? இந்த விஷயத்தையே அந்த ஜின்னு தான் உள்ளார பூந்து இவங்களை மாற்றி சொல்ல வச்சிருக்குங்கிற விஷயத்த இவர் கண்டுபிடிக்கிறாரு. அந்த ஒரு மூமெண்ட்ல அந்த மந்திரவாதி என்ன உணர்றாருன்னா, இவங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஜின்னு ரொம்பவும் அதிபயங்கரமான சக்தி கொண்ட ஒரு ஜின்னுங்கிறத அவர் உணர ஆரம்பிக்கிறாரு. நீங்க இங்கிருந்து ரிட்டர்ன் வீட்டுக்கு போறதுக்குள்ள உங்க வீட்டோட அமைப்பு, நீங்க உயிரோட போறதே வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். அந்த அளவுக்கு ஒரு பயங்கர மோசமான ஒரு ஜின்னுக்கிட்ட நீங்க மாட்டிட்டு இருக்கிறீங்க, உங்களை நான் இங்கேயே சரி பண்றேன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து அவங்க வீட்டோட மெயின் ஹாலுக்கு கூட்டிட்டு போறாங்க. ஒரு சக்கரம் மாதிரி ஃபார்ம் பண்ணி அந்த சக்கரத்துக்கு நடுவுல அந்த அவங்களுடைய குழந்தைய படுக்க வைக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அமைதியா இருந்த அவங்களுடைய குழந்தை திடீர்னு பாத்தீங்கன்னா பயங்கரமா கத்தி சிரிக்கிறத இவங்க ரெண்டு பேருமே நோட் பண்றாங்க. அந்த குழந்தை முன்னாடி இந்த குழந்தையோட உயிரை விட்டுரு, இவங்க இதுக்கு மேல இந்த வீட்டுக்கு வர மாட்டாங்க, உனக்கு உன்னோட குழந்தை போயிடுச்சுங்கிறதுக்காக இவங்களுடைய குழந்தைய போட்டு சித்திரவதை பண்ணாத, உனக்கு இருக்கிற மாதிரி குழந்தை தானே இவங்களுக்கும் இருக்கு, நீ கஷ்டப்படுற மாதிரி தானே இவங்களும் கஷ்டப்படுறாங்க, நீ கஷ்டப்பட்டங்கிற ஒரே காரணத்துக்காக எதுக்கு நல்லா இருக்கிற இந்த குடும்பத்தையும் நீ கஷ்டப்படுத்துறேன்னு சொல்லி அந்த ஆத்மா கிட்ட லைவாவே அவர் பேச ஆரம்பிக்கிறாரு. இவர் பேசுறதுக்கு எல்லாமே அஞ்சு வயசு குழந்தை அதோட வாயிலிருந்து பதில் வர்றதை அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே ஷாக்கிங்காக பார்க்குறாங்க.
ரெண்டு பேருமே கதறி கதறி அழுகுறாங்க. என் குழந்தை இந்த மாதிரி ஆயிடுச்சு, என் குழந்தைய இந்த மாதிரி பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுகுறாங்க. அந்த மந்திரவாதி கொஞ்ச நேரம் நீங்க அமைதியா இருங்க, உங்களுடைய அழுகைகள் உங்களுடைய ஃபீலிங்ஸை இந்த ஆத்மாக்கள் பயன்படுத்தி அந்த குழந்தைய வந்து துன்புறுத்த ஆரம்பிக்கும், நீங்க தயவு செஞ்சு ரெண்டு பேரும் அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரையும் அமைதியா இருக்க சொல்றாரு. நீ என்ன கேட்டாலும் நான் உனக்காக அதை பண்றேன், இப்போதைக்கு இந்த குழந்தையோட உடம்பை விட்டு நீ வெளியே வா அப்படின்னு சொல்லி அந்த மந்திரவாதி சொல்றாரு. கொஞ்ச நேரத்துல அந்த குழந்தை மயக்கம் போட்டு விழுந்துருது. மயக்கம் போட்டதை பாட்டு பதறி அடிச்சுட்டு போய் ஸ்னேகா போய் அவங்க குழந்தைய எடுத்து தன்னுடைய தோல்ல வச்சுக்கிறாங்க. இவங்களோட கையில ஒரு வெள்ளை துணியில தேங்காய், எலுமிச்சம்பழம் இது எல்லாத்தையும் சுத்தி இதை நீங்க கையிலேயே வச்சுக்கோங்க, எக்காரணத்தை கொண்டும் இதை வந்து நீங்க உங்களை விட்டு ஒரு பத்தடி ஸ்டெப்பு வந்து தள்ளி போயிடாம பார்த்துக்கோங்க. நான் சொல்லக்கூடிய டைம் வரைக்குமே இது உங்க பக்கத்தே தான் இருக்கணும். இப்போ நீங்க மூணு பேருமே நேரடியாக கிளம்பி உங்க ஒய்ஃபோட ஊருக்கு போங்க. நான் சொல்ற வரைக்கும் திரும்பவும் இந்த வீட்டுக்கு வந்து உங்களுடைய திங்ஸை கூட நீங்க எடுக்கக்கூடாது, எதையும் பார்க்கக்கூடாது. எவ்வளோ முக்கியமான வேலையா இருந்தாலும் சரி, நான் சொல்ற வரைக்கும் நீங்க இந்த வீட்டு பக்கம் வரக்கூடாதுன்னு சொல்லி அவங்கள அனுப்பிடுறாங்க. கரெக்டாக இவங்களும் போகிறாங்க. நேராக இவங்களுடைய அம்மா ஊருக்கு போகிறாங்க. மூணு பேருமே அங்கே தான் தங்குறாங்க. அந்த ஆன்மா உங்களைய பழி தீர்க்கறதுக்காக அது எடுத்துக்கிட்ட டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக மூணு நாட்கள். இந்த மூணு நாட்களில் நீங்கள் தப்பிச்சிட்டிங்கன்னா அந்த ஆன்மா வந்து உங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுக்கும். அந்த வாய்ப்பு தான் இப்போது. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் மட்டும், அதாவது விஜய் மட்டும் இந்த வீட்டுக்குள்ளார போயிட்டு அவருக்கு தேவையான திங்ஸை எடுத்துட்டு வீடு ஷிஃப்ட் பண்ணுற வேலை கூட இவர் தனியாக தான் பண்ணணும். எக்காரணத்தை கொண்டும் இவங்களோட ஒய்ஃபோ இல்லை இவங்க குழந்தையோ உள்ளார வரக்கூடாதுன்னு சொல்லி அந்த மந்திரவாதி ஸ்ட்ரிக்டாக சொல்கிறாரு. ஏன்னா ஒருவேளை இவங்க ஒய்ஃபு இந்த திரும்ப வீடு காலி பண்ணுறதுக்கு உள்ளார வரும்போது ஒருவேளை அவங்களுக்கு வந்து மென்சஸ் ப்ராப்ளமாக இருந்தாலோ இல்லை இந்த குழந்தை அந்த வீட்டு காலடிக்குள்ளார வச்சா கூட அந்த குழந்தைக்கு கூட பெரிய பாதிப்பு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஆளுங்களை கூட்டிகிட்டு ஃபுல்லாக ஜென்ஸை மட்டும் கூட்டிக்கிட்டு முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக இந்த வீட்டை காலி பண்ணிட்டு போயிடுங்க. இதோட இந்த பிரச்சனை உங்களுக்கு முடிஞ்சிடும். ஒருவேளை இதை மீறி உங்கள் ஒய்ஃபோ இல்லை உங்கள் குழந்தையோ என் திங்ஸ் எடுக்க நான் போகணும், இது அங்கே தான் இருக்குது, எனக்கு மட்டும்தான் தெரியும், நான் போய் எடுக்கணும்னு சொல்லிட்டு யாராவது வந்தாங்கன்னா உங்களுடைய உயிருக்கு நான் பொறுப்பு கிடையாதுன்னு சொல்லிட்டு அதோட அந்த இன்சிடென்ட் அவங்க சொல்லி முடிக்கிறாங்க. ஸோ அந்த வீட்டை காலி பண்ணிட்டு இந்த ஊரும் வேணாம் இந்த இடமும் வேணான்னு சொல்லிட்டு இவங்க ஒய்ஃபோட ஊர்லேயே வேற ஒரு வீட்டை பார்த்து இவங்க ஸ்டே பண்ணுறாங்க. இன்னைக்கு வரைக்கும் இவங்களுக்கோ இவங்க குழந்தைகளுக்கோ அந்த மாதிரி எந்த ஒரு கனவுகளும் பிரச்சனைகளும் அதுக்கப்புறம் அவங்களுக்கு வரல. இந்த இன்சிடென்ட்டை என்கிட்ட அவர் ஷேர் பண்ணும்போது ஒரே ஒரு விஷயத்தை தான் சொல்றாரு. ப்ரோ, நம்ம எவ்வளோ வேணா சம்பாதிக்கலாம், எவ்வளோ வேணா நம்ம வந்து நம்ம ஒய்ஃபுக்காகவோ நம்ம குழந்தைகளுக்காகவோ சேர்த்து வைக்கலாம். ஆனால் நம்ம தங்கக்கூடிய வீடு வந்து நம்ம வாழ்க்கை ஃபுல்லாக தங்கினாலும் சரி, இல்லை ஒரு குறிப்பிட்ட காலம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தங்கினாலும் சரி, நம்ம தங்கக்கூடிய இடம் முதல்ல சேஃபாக செக்யூரா, இதுக்கு முன்னாடி இங்கே தங்கினவங்க நல்லா இருந்தாங்களா, இதெல்லாம் கண்டிப்பாக விசாரிக்காமல் போனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் வந்து அதிபயங்கரமாக இருக்குங்கிறத இந்த வீட்டுக்கு வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். உங்கள் சேனலில் இந்த விஷயத்த சொல்லி மக்களுக்கும் அவேர்னஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி இந்த இன்சிடெண்ட்டை இதோட என்கிட்ட சொல்லி முடிக்கிறாரு. கைஸ், இந்த இன்சிடெண்ட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் இது மாதிரி ரியல் லைஃப் நடக்கக்கூடிய நிறைய jinn சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட்டையும் கொடுங்க. See you in another video. Bye.